ஆ, நீ யோபு என்ன ஆவறது? மூணு பேரும் பார்த்த மாதிரியே சொல்கிறானுங்க, ஏதோ பண்ணிட்டேன் ஏதோ பண்ணிட்டேன். என்ன பண்ணிட்டேன்னு சொல்கிறா? ஏதோ பண்ணிட்டேன் நீ. ஒரு பெண் என்ன நினைப்பா? மனைவி அதுவும் பண்ணிட்டியா அப்படிதான், அதனால தான் இப்படி பெட் ரிட்டனா, அதனால தான் தோல்லே வச்சார் ஆண்டவர், அதனால தான் காசெல்லாம் போச்சா, அதனால தான் பிள்ளைங்களும் போச்சா, எல்லாமே கனெக்டாகவே வருது பாருங்க, எல்லாமே கனெக்டடாகவே தெரியுது இல்லையா? ஆ, அப்போ அது மூணு பேரும் தீர்க்கதரிசிகளாக தான் நினச்சிருச்சுன்னா என்ன இருக்குது? நல்ல வேளை இந்த மா இந்த மாதிரி ஒரு சோகமான சூழ்நிலையில் ஜனங்க வந்து அப்படியே ஆவிக்குரிய யாராவது வந்து இந்த மாதிரிலாம் சொன்னால் என்ன நினைப்பாங்க? எப்படி வேணால் சா சாயலாம், அது யோபு பக்கம் தான் நிற்கும்னு சொல்ல முடியாது. இந்த மூணு பேர் கூட சேர்ந்துட்டு இருக்கோம், சிஸ்டர் பிரதர் மாதிரியே பழகலான்னு தப்பாக கூட சொல்ல நான். இது அந்த அன்னைக்கு போயிருந்தாக்கா யோபு நிலைமை என்ன ஆகும்? நாற்பத்தி ரெண்டாவது வாசனம் அதிகாரத்தில் தான் இயேசு எழுந்தருள்றார், கர்த்தர் எழுந்தருள்றாரு, எல்லாம் ரெட்டிப்பாக வர்றார். அது வரைக்கும் இருபதாவது அதிகாரத்துலேயே க்ளோஸ் பண்ணிருப்பானுங்க படுபாவிங்க. அந்த அம்மா அசைக்கப்படலைன்னு சொல்ல வரேன். அத்தானை பற்றி யார் தீர்க்கதரிசனம் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், அத்தானே போதும் எனக்கு அப்படின்னு அந்த அம்மா கடைப்பிடிச்சதுன்னு சொல்ல வரேன். இது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா சதா காலம் இவங்க வந்துனே இருக்கானுங்க இயேசு த தேவநாமத்தில். நீதிமான்கள் வேறு, இதெல்லாம் ஆவிக்குரிய ஃப்ரெண்ட்ஸு. அதுக்கு தான் சொல்கிறதெல்லாம் எதுவும் வச்சுக்காமல் இருங்கன்னு. ஆமாம், நல்லா இருக்கிறப்போ வேறு மாதிரி இருப்பான், நில தப்பி போய் அவன் ஜபம் கேட்கப்படலன்னு அவன் தன்னை பரிசுத்தம் காட்டிக்க தீர்க்க திசையாக மாறிடுவான். இந்த மாதிரிலாம் பண்ணி குடியே கெடுக்கிறவன் எவ்வளோ பேர் இருக்கான். அந்த மாதிரி பாருங்கள், அசைக்கப்படலைன்னு சொல்ல வரேன் நான். ஒரே மந்தை ஒரே மேய்ப்பன் போதும் எங்களுக்கு. பணமே போச்சு, பிள்ளைங்களே போச்சு, வீடே போச்சு, எல்லாமே பெருசு பெருசு தான் எங்களுக்கு போனது. இப்போ கடைசியாக இவரே எடுத்து போட்டு நானும் போகலான்னுக்கிறேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு நினச்சிக்கிச்சா என்னன்னு தெரில. ஆனால் இந்த பக்கமும் சாயலை. உபத்திர காலத்தில் பெண்கள் எடுக்கிற டெசிஷன்லாம் வித்தியாசமாக இருக்கும். ஆமாம், அந்த உபத்திர காலம் முடிஞ்ச பிறகு நம்மளால் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே அவன் க்ளோஸ் ஆகிறவங்களாம் இருக்கிறான். புத்தி உள்ள ஸ்திரீ இது. சோதனை காலத்தில் ஷிஃப்ட் பண்ணிக்கல, அது ஸ்பிரிச்சுவல் விஷனை, ஆவிக்குரிய தரிசனத்தை மாற்றிக்கல. க கணவன் பட்சத்தில் தான் இருக்குது. இந்த மூணு பிரகஸ்பதிகள் நீதிமான்கள் உத்தமர்கள் பரிசுத்தவான்கள் பக்கம் போகல. இல்லை, உண்மையிலேயே அவங்க நல்ல ஜனங்க தான், வாய் சரியில்லை, வேற ஒன்றும் இல்லை. வாய் சரியில்லாத நிறைய பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்க. வாயால் அசுத்தமாவது வேற. ஆனால் இங்கே கர்த்தருடைய பகையை சமாளிச்சிக்கிற அளவுக்கு இவனுங்க பேசிட்டானுங்க. ஒரு பொம்பளோட மனநிலைமை யோசிச்சு பாருங்க.